நண்பர்களே, நான் Mr.KAYAL பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு பார்க்க போறோம். மக்கள் பாத்தீங்கன்னா அன்றாட உணவு சம்பந்தமான விஷயங்கள்ல வயிற்றுப்போக்கு அப்படின்றது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நோயா இருக்கும். நிறைய பேர் அந்த வயிற்றுப்போக்குல வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப வயிற்றுப்போக்குனால அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதுக்காக செலவு பண்றாங்க. தொக்கை எடுக்க போறாங்க, ஊதி எடுக்க போவாங்க, அப்புறம் மருத்துவர்கிட்ட போவாங்க. எதுவுமே தேவையில்லை. பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க இந்த சங்கஞ்செடின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கஞ்செடியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 இலைய பிச்சு இங்க பாருங்க, அதுல முள் இருக்கும். சங்கஞ்செடியில இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 உப்புகள் சேர்த்து அதை அரைச்சு குழந்தைகளா இருந்தா சங்குல ஒரு சங்கு கொடுக்கலாம், பெரியவங்களா இருந்தா ஒரு அரை டம்ளர் கொடுக்கலாம். கொடுத்துட்டு கடுங்காப்பி தேயிலையை மட்டும் நல்லா சூடு பண்ணி கடுங்காப்பின்னு சொல்லக்கூடியதை ஒரே ஒரு நேரம் குடிச்சா போதும். இந்த வயிற்றுப்போக்குன்ற ஒரு அந்த அந்த பிரச்சனையை வந்து முற்றிலும் மறுக்கப்பட்டுரும், முற்றிலும் சரியாயிரும். அது எவ்வளவு பாருங்க, எவ்வளவு படர்ந்து கிடக்கு பாருங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த சங்கஞ்செடி நிறைய இருக்கும். இந்த சங்கலை குடிச்சா பிள்ளையெல்லாம் நல்லா வெங்கலம் மாதிரி இருக்கும்னு நம்ம முன்னோரோட முதுமொழி இருக்கு. இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பான முறையில ஒரு வயிற்றுப்போக்குண்டா பயப்படாம நீங்க நீ இந்த தொக்கம் தட்டி விடுறோம், ஊதி எடுக்க போறோம், மருத்துவர்கிட்ட போக வேண்டியதுல இந்த 4 சங்கஞ்செடியை பிடிங்கி டக்குன்னு அரைச்சு அதை வந்து ஒரு சொங்கு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க. இல்லை பெரியவங்களா இருந்தா ஒரு அரை டம்ளர் குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்சோண்டு காப்பியை குடிங்க, சரியாயிரும். நன்றி.